ஏன் நான் இளங்கோ, முக்கூடலேருந்து வரேன். சென்னையில் வேலை பார்க்குறேன்.
ம், நல்லது.
நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
என்ன வேலை பார்க்குறீங்க? ஐடியில் என்ன படிச்சிருக்கீங்க?
எம்எஸ்சி ஐடி முடிச்சேன்
ஓ, எந்த காலேஜ்?
அண்ணா யூனிவர்சிட்டியில்.
ஓ, அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க.
ஆமாம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த
இப்போ வந்து ஏன் நீங்கள் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது நம்ம தமிழ்நாட்டோட ஒரு டாப் ஒன் யூனிவர்சிட்டி.
ம்
அதில் நீங்கள் ஹையஸ்ட்டாக நம்ம படிச்சிருக்கிறோம்.
ம்
நம்ம படித்த அளவுக்கு நம்ம சரீர ஆரோக்கியத்திற்கும் நம்முடைய கல்வி திட்டங்கள் சரியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ இருக்கிற கல்வித்திட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி டிபெண்ட் பண்ணி இல்லை ஐயா.
ரொம்ப இல்லையா? சுத்தமாக இல்லையா?
இல்லை, சுத்தமாக இல்லை.
ஆ, நான் அதை தான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன்.
அதாவது இப்போ ம் நம்ம
ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஒரு ஒரு ஐக்கான்.
ஆமாம் ஆமாம்.
நான் படித்தா அங்கே போய் படிக்க போகிறேன் அப்படிம்பா.
ம் ஆமாம்,
நீங்கள் அங்கே படித்தவர், அதனால் அந்த பெருமிதத்தோடு தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அப்போ நம்ம கல்வி திட்டம் அப்படிங்கிறது கல்விக்கு கொடுக்குற முக்கியத்துவம் உடலுக்கு சரியாக கொடுக்கறது இல்லை, சரியா?
கொடுக்கலாம். இப்போ இப்போ இருக்க பாடத்திட்டத்தில் அது அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்.
இப்போ நம்ம ஒரு டிகிரி படிக்கணும், எல்லாமே இருக்கணும். இப்போ டெக்னிக்கலாக இருக்கணும், அப்புறம் ஃபிசிக்கல் பாடி பில்டிங் அதுவும் வந்து கரிக்குலம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம படிப்பு படிப்புனே இருந்தால் உடல் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ரெண்டுமே இருக்குங்க, எல்லாம் கலந்துருக்கும்.
ஆ,
அதாவது உடம்புக்கும் ஈக்குவல் இது பர்சன்டேஜ் கொடுக்கணும், அதே மாதிரி டெக்னிக்கல் இதுக்கும் இருக்கணும். எல்லாமே வந்தால் தான் ஃபுல் பாடிக்கு வந்து நல்லா இருக்கும்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். நீங்கள் எங்கள் உள்ள ஆசனங்களை உங்களால் செய்ய முடியுதா?
ஆமாம் ஐயா, நான் எனக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து யூடியூப் மூலமாக தான் பா பார்த்தேன் நான்.
நல்ல ம்
அதுக்கப்புறமா ஆன்லைனில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் இது ஃபிசிக்கல் கிளாஸ் இன்றைக்கி தான் வந்திருக்கேன் இந்த டைம் தான்.
நல்ல விஷயம், நல்ல
ஆனால் எனக்கு இப்போ நேராக இந்த ஃபிசிக்கல் கிளாஸ் வரும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் டேரெக்டாக உங்கள்கிட்ட பேசி நல்லா புரிய புரிய முடியுது.
ஆ
இது அட்டன் பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைன் போனால் கொஞ்சம் அது ஒரு சிங்க் ஆக முடியுது.
ஆ
அது அது எனக்கு ஆன்லைனில் இருக்கும்போது பண்ணுறோம், பட் அது கரெக்டாக பண்ணுறோமா இல்லைன்னு தெரியல. இப்போ நீங்கள் உங்களை டேரெக்டாக பார்க்கும்போது கொஞ்சம் அது ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் ஆன்லைனில் ப பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஆ நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஆமாம்.
நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, அதாவது உடல், உடலை கட்டுப்படுத்துறது மனம், மனதை கட்டுப்படுத்துவது உயிர்.
ம் ம் உயிர். ம்
அப்போ இந்த மனம், இந்த உடல், மனம், உயிர், இதை மூணையும் ஒழுங்காக வச்சா தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு நம்மளுடைய சித்தர்கள் வழியில் நம்ம அந்த கான்செப்டை பார்த்துருக்கோம்.
ஆமாம். ம்
இதுக்கு முன்னாடி இது சார்ந்த தகவல் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடல் ஆரோக்கியம் அப்படின்னா அந்த மூன்று நிலையில் இருக்குங்க.
ஆனால் இல்லையா, இது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அப்படி கேள்விப்படுறேன்.
ஆ
நான் இதுக்கு முன்னாடி போ போனதெல்லாம் அந்த உடல் ஆரோக்கியம் அதை பற்றி தான் சொல்லுவாங்க.
ஆ
இப்போ இந்த மாதிரி மூணு லேயராக பிரித்து சொல்ல மாட்டாங்க. அது முதல் உடல் நல்லா இருந்தால் தான் அடுத்தது வந்து மனம், அதுக்கப்புறம் உயிர் அப்படின்னு பிரித்து இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது.
ம்
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன். இங்கே ஐயா மூலமாக எனக்கு தெரிய வந்துச்சு.
ம் நல்ல
இது வந்து புரிதலாக நல்லா புரிதலாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஒரு பேஸ் மாதிரி நான் கற்று எடுத்துக்கிறேன் நான்.
ம்
இதுக்கு மேலே மேலே அடுத்த நிலை போகணும்.
உங்களுக்கு இந்த தியானம்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா?
ஆ, ஃபாலோ பண்ண முடியுது ஐயா.
நல்ல விஷயம்.
நீங்கள் எளிமையாக சொல்லித் தரீங்க. அதே மாதிரி அந்த மூச்சு பயிற்சி அப்புறம் தியானம் அது வந்து கரெக்டாக சொல்கிறதுனால எனக்கு எளிமையாக இருக்குது. எனக்கு புரியுதா? ஈஸியாக பு யார் வந்தாலும் புரியும். நான் கண்டிப்பாக நான்
இப்போ உங்களுக்கான சித்தர்களை நாங்கள் கா சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஐயா. ஆ
அப்படிங்கிற அந்த சித்தரை வந்து உங்களால் தியானத்தின் மூலமாக அடைய முடியும்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா?
ந நம்பிக்கை இருக்குது எனக்கு. இப்போ முதல் தடவை இப்போ இனி தான் காலைல பண்ணேன். அது ஒரு முதல் முயற்சி தான். ஆனால் வந்து கண்டினியூஸாக பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன சொன்ன வழியில் பண்ணோன்னா க அது சாத்தியம்னு நினைக்கிறேங்க.
நல்ல விஷயம். அப்புறம் நம்ம ஆசிரமத்தில் அமாவாசை பௌர்ணமியில் இந்த கூட்டு தியான பயிற்சிகள் இருக்கும்.
ம்
நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ.
கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். அப்போது சரீர ஆரோக்கியம், அபரிமிதமான செல்வ வளம், அடுத்து இதயத்திற்கு உற்ற உறவுகளின் அன்பு, இவை மூணு நமக்கு திருப்தியாக இருந்தால் தான், இதில் கரை கண்டாதான் அடுத்த இறைநிலைக்கு நம்ம போக முடியும். இந்த மூணுல நமக்கு குறை இருக்குது, குற்றம் இருக்குது அப்படின்னா அந்த குறைகளை முழுமையாக சரி செய்கிறது நம்ம கடமை. இதை நம்ம முதல் தத்துவத்தில் பார்த்தோம். நமக்கு எவ்வளவு செல்வ வளம் வேணும் அப்படின்னாலும் நம்ம மனதை எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு மனதை உணர்ந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு மற்றவர்களுடைய தேவைகளை புரிந்து அதுக்கு தக்கன நம்முடைய செல்வத்தை நாம் வலுப்படுத்தி கொள்ள முடியும். அதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த ரெண்டு நாள் பயிற்சியை நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, அதாவது கற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதனுக்கு பாதுகாப்பே கிடையாது. இங்கே இருக்கிறவன் அந்த இடத்துக்கு போகிறான்னா அடுத்து திரும்பி வருவாங்கிறது சந்தேகம். அப்போ உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத காலம். ஸோ அப்போ வந்து உடல் வலிமை தான் முக்கியத்துவமாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த கட்ட கால பரிணாமத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கெல்லாம் பெரிய அளவில் ஆபத்து கிடையாது, பணத்துக்கு தான் பெரும் திண்டாட்டமாக இருந்துச்சு. பணத்தை சம்பாத்தியம் பண்ணுறது பெரும் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ உள்ள காலகட்டம் எப்படின்னா உயிருக்கு ஆபத்து ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் கிடையாது. பணத்தையுமே நீ சரியான விதத்தில் போனோன்னா யார் வேணாலும் சம்பாத்தியம் பண்ணலாம். இந்த ஜாதிக்காரங்க தான் பண்ணணும் அப்படின்லாம் இப்போ எதுவுமே கிடையாது. உனக்கு திறமை இருக்கா, நீ சம்பாத்தியம் பண்ணலாம். அப்போ இந்த காலத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய திண்டாட்டம் என்னென்னா மனதிற்கு உண்டான நிம்மதி.
இதை கிடைக்கிறது தான் கலியுகத்தில் பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த நிம்மதியை நாம் அனுபவிக்கணும். அந்த நிம்மதி தேவைப்படுறவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதை மட்டும் நீங்கள் சரியாக பயிற்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வம் அதிலே முழுமையாக கிடச்சிரும். நீங்கள் அந்த நிலைக்கு உங்களை உயர்த்திக்கிடணும். ஏன்னா இன்றைக்கி பிரச்சனை இல்லாத குடும்பம்னு எதுவுமே கிடையாது. பிரச்சனை இல்லாத ஆண் பெண்ணுன்னு யாருமே கிடையாது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. பட் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு நம்ம எவ்வளவு நாளும் அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இந்த கூடு விட்டு கூடு பாய்தல், மற்றவங்க சரீரத்தோட நம்மளை நம்மளை பிணைக்கிறது, இந்த ஒரு தகுதி உங்களுக்கு இருந்தாலே போதும், இந்த உலகமே உனக்கு கட்டுப்பட்டு இருக்கும்.